நம்மை தூக்கி எடுப்பதற்காக. இதைத்தான் பாடுகிறோம், என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே. அவர் யார் தெரியுமா? என்னை அமிழ்த்துகிற கர்த்தர் அல்ல, என்னை தூக்கி எடுக்கிற கர்த்தர். மூழ்கி போன என் வாழ்க்கையை மிதக்க பண்ணுகிற கர்த்தர். அவருடைய நீட்டப்பட்ட அந்த கரம் இன்றைக்கும் முடங்கி போகவில்லை. கர்த்தரின் கை குறுகவில்லை. கர்த்தரின் வாக்கு மாறிடாது. அன்பானவர்களே, ஆனால் இன்றைக்கு அடிப்படை அந்த தேவைகள் வரும்போது உடனே சொல்லுகிறோம். அந்த வார்த்தை இப்படி சொல்கிறது, தண்ணீர் கிடையாமற் போயிற்று. நீங்கள் ஒன்றை கவனிக்க வேண்டும். அதாவது அவர்களுக்கு மட்டும் இல்லை என்பதல்ல, அவர் வழிநடத்தின மோசேக்கும் அது இல்லை. திரும்ப சொல்லுகிறேன், அவர்களுக்கு மட்டும் பிரச்சனை இல்லை. வழிநடத்தின தலைவன் எந்த ஜனத்துக்காக தான் அர்ப்பணித்துக் கொண்டானோ, அரண்மனை வாழ் விட்டுவிட்டு தேவ ஜனத்தோடு துன்பத்தை அனுபவிப்பதை தெரிந்து கொண்டானே, அவனுக்கும் தண்ணீர் இல்லை. அப்படியானால் யோசித்து பாருங்கள். நான் சொல்ல விரும்புகிற கருத்து என்னவென்றால், நீங்கள் பாடுபடும் போது, நீங்கள் முறுமுறு, நீங்கள் கஷ்டப்படும் போது, கண்ணீர் விடும் போது ஆண்டவர் உங்களோடு சேர்ந்து பாடுபடுகிறார். நீங்கள் நெருக்கப்படும் போது அவரும் உங்களோடு சேர்ந்து நெருக்கப்படுகிறார். நீ கண்ணீர் விடும் போது அவரும் உங்களோடு சேர்ந்து கண்ணீர் விடுகிறார். எனவே என் அன்பு கர்த்தர் பிள்ளைகளே, விசுவாசித்து தரிசித்து நடக்கும் போது எல்லாமே நன்றாயிருக்கும். சிறந்த வாழ்வு, சிறந்த எல்லாமே, வானத்தின் மன்னா, மேக ஸ்தம்பம், அக்கினி ஸ்தம்பம். ஆனால் அன்புக்குரியவர்களே, எல்லாம் திசை மாறும் போது திரும்ப சொல்லுகிறேன், when everything is comfort you can sing. ஆனால் அதல்ல, எல்லாம் எனக்கு சாதகமா இருக்கும் போது பாடுவது எளிதல்ல. ஆனால் எல்லாம் எனக்கு எதிர்மறையா இருக்கும் போது பாடுவதற்கு வசதிகள் தேவையில்லை, வாய்ப்புகள் தேவையில்லை, விசுவாசம் தேவை. இன்றைக்கு அநேகர் சொல்கிறார்கள், எனக்கு குரல் இருக்கிறது, நான் பாடுகிறேன். அது வேறு. அன்பானவர்களே, அந்த பாடலுடைய மகிமை வேறு. துன்பங்களுக்கு மத்தியிலே, பாடுகளுக்கு மத்தியிலே, போராட்டங்களுக்கு மத்தியிலே பாடுகிறோமே, அதுதான் பாடல். திரும்ப சொல்லுகிறேன், வசதி இருக்கும் போது, வாய்ப்பு இருக்கும் போது, விரும்பின நடக்கும் போது, எல்லாம் சிறப்பாய் எல்லாம் செழிப்பாய் இருக்கும் போது யார் வேண்டுமானாலும் பாடலாம். ஆனால் பாட முடியாத நேரங்கள், ஜெபிக்க முடியாத நேரங்கள், ஆண்டவரை நோக்கி பார்க்க முடியாத நேரங்கள், darkest time, drifting time, doubting time, இருளான தடுமாறுகிற, கேள்வி கேட்கிற இப்படிப்பட்ட நேரங்களிலே பாடுவது என்பது மிக கடினம். ஆனால் தேவன் சொல்கிறார், இப்படிப்பட்ட நேரங்களிலே நான் உன்னோடு கூட இருக்கிறேன். முதல் குறிப்பு என்னவென்றால், don't walk by sight, walk by faith. தரிசித்து அல்ல, விசுவாசித்து நடந்து பாருங்கள். அன்புக்குரியவர்களே, அப்படி தரிசித்து நடக்கும் போது என்ன நடக்கிறது? ஆரம்பத்தில் சொன்னேனே, கம்ப்ளைனிங், இரண்டாவது மர்மரிங், மூன்றாவது கொஸ்டின், கேள்வி மேல கேள்வி. அவர் சொன்னார்கள், எண்ணத்தை யோசித்து பாருங்கள். இதுவரை நடத்தினவர் அன்புக்குரியவர்களே, பல நேரங்களிலே செய்த நன்மைகளை ஒரு நிமிஷத்திலே மறந்து விடுகிறோம். திரும்ப சொல்லுகிறேன், செய்த